குழந்தைங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனான விஷயம் வந்து ஆக்சுவலி டயரியா தான். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா டைமும் இருக்கும்னு சொல்ல முடியாது. சடனா வந்து ஒரு அவுட் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து டயரியா மாதிரி வரும். மோஸ்ட்லி சம்மர்ல பார்த்தீங்கன்னா டயரியாஸ் வந்து ரொம்ப காமனா இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, டயரியா எப்படி வருது? ஏதோ ஒரு கண்டாமினேட்டடான ஒரு விஷயம் நம்ம வாய் வழியா உள்ள போகிறது மூலமா தான் வந்து வருது. ஸோ ஒரு குழந்தைங்களுக்கு ஆப்வியஸ்லி நீங்க என்னதான் ஹைஜெனிக் சொல்லி கொடுத்தாலும் எல்லா டைமாலையும் வந்து ஒரு குழந்தைங்களால அது ஃபாலோ பண்ண முடியாது. சரி, நம்மளுக்கு தெரியும் கரெக்டா கை கழுவிட்டு தான் வந்து சாப்பிடணும், இல்ல பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் வந்த உடனே கை ஹேண்ட் வாஷ் பண்ணணும், அது எல்லாமே நம்ம சொன்னாலும் அவங்க விளையாடுறாங்க. ஸோ ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறாங்க, அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு அப்படியே அந்த கையை வாயில வைக்கிறப்ப ஈஸியா வந்து கண்டாமினேஷன்ஸ் உள்ள போகும். அதே மாதிரி சுத்தம் இல்லாத தண்ணி இல்ல ஃபுட் இந்த மாதிரி ஏதாவது வந்து எடுத்துக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த இன்ஃபெக்ஷன், அந்த பெத்தோஜன் சொல்ற அந்த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து வயிறுக்குள்ள போய் அந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி அது மூலமா வந்து டயரியா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ மெயின் அண்ட் இன்னொரு thing, diarrhoea is not just because of infective thing, வேற ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் மூலமா கூட டயரியா வரலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ரீசன்ஸ்னால பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மெயின்லி அன்ஹைஜீனிக் ப்ராக்டிசஸ்னால வர்றது வந்து கம்பேரிட்டிவ்லி காமன். டயரியா பாத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இப்போ எல்லாத்துலயுமே கம்பேரிட்டிவ்லி அந்த ஹைஜீனிக் ப்ராக்டிசஸ் இருக்கிறதுனால கம்மியாயிட்டே வருது. ஸோ ப்ரிவலன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டா ஒரு நம்பர் கொடுக்க முடியாது, 10 பேர்ல 5 பேருக்கு இருக்கு அப்படிங்கிறது. Because it is ஒரு இன்ஃபெக்ஷன்ங்கிறதுனால ஒரு டைம்ல வரும், ஆட்டோமேட்டிக்கா கம்மியாயிடும். ஸோ எந்த டைம்ல ஜாஸ்தியா இருக்குன்னு வேணா நம்ம சொல்லலாம். சொல்ற மாதிரி ஒரு ரெய்னி சீசனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ வந்து குழந்தைகளுக்கு ஜாஸ்தியா வரலாம். ஆர் சம்மர் சீசன்ல பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி, நிறைய வேர்க்கும், ஸோ வெளியே போய் விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியா வரலாம். So it changes according to the climate and the time. டயரியாவே வந்து ஒரு அறிகுறி தான். ஓகேங்களா? நம்ம வயிறுல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நம்மளோட குடல் வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குங்கிறது அறிகுறியே வந்து டயரியா. ஸோ டயரியான்னு எக்ஸாக்டா எப்போ சொல்லுவோம்னா, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் வந்து 3 வாட்டிக்கு மேல வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் போயிட்டே இருக்கு. அண்ட் இல்லைன்னா அந்த மோஷனோட கன்சிஸ்டன்சி, அதாவது ரொம்ப தண்ணியா போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம அப்ப அதை வந்து டயரியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த டயரியா மட்டும் இல்லாம ஒரு அந்த வயிறுல என்ன இன்ஃபெக்ஷன் வந்தாலும் டயரியாவோட சேர்ந்து வாமிட்டிங் இருக்கலாம், வயிறு வலி இருக்கலாம். சம்டைம்ஸ் அந்த டயரியாலேயே பார்த்தீங்கன்னா தண்ணியா போகலாம், இல்ல கலர் மாதிரி சளி சளியா போகலாம். ஈவன் ரொம்ப சீரியஸான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா பிளட் கூட வந்து கலந்து போகலாம். ஸோ டயரியா வந்து அசோசியேட்டடா பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்டிஷன் கிடையாது, அது வேற ஒரு இன்ஃபெக்ஷனோட ஒன் ஆஃப் the அறிகுறிங்கிறதுனால. For example Castro என்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த அக்யூட் கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ்ல டயரியா வரும், கூட வாமிட்டிங், வயிறு வலி, பசி எடுக்காம இருக்கிறது, அண்ட் ரொம்ப டயரியா போயிட்டே இருக்கிறதுனால அந்த குழந்தைங்க டயர்டாகி ரொம்ப டல்லா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒன்னா தான் வரும். டயரியா மட்டுமே வந்து தனியா ஒரு டிசீஸ் கிடையாது.
டயரியாவோட மெயின் திங் என்னன்னா, நம்ம பாடியில வந்து Loose Motion ஆகுறப்ப கூட வாட்டர் கண்டென்ட்டும் வந்து ஆக்சுவலி லாஸ் ஆயிடும். அதுதான் ஆக்சுவலி இங்க மெயின் காம்ப்ளிகேஷன். அதாவது குழந்தைங்க ஈஸியா டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க. இப்போ நம்ம பாடியில பாத்தீங்கன்னா அடல்ட்டை விட கம்பேர் பண்ணும்போது சில்ட்ரன்ஸுக்கு வாட்டர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அப்போ அந்த வாட்டர் கண்டென்ட் ஈஸியா வெளில போயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தை வந்து ரொம்ப டல்லாவும் டயர்ட் ஆயிடும். அண்ட் வாட்டர் கண்டென்ட் வந்து கம்மியாகும் போது என்ன ஆகும்னா பாடியோட ஃபங்க்ஷனே வந்து நிறைய மாறிடும். லைக் இது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைக்கு டயரியா இருக்கிறப்ப we have to provide more amount of fluid. அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் திங். ஸோ எவ்வளோ எவ்வளோ வந்து குழந்தைக்கு லூஸ் மோஷன்ல தண்ணி லாஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம்னா சீரியஸான காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம். சில பேர் வந்து டயரியா போகுது, ஸோ அந்த டைம்ல வந்து சரியா ஆகாரம் கொடுக்காம வைக்கும் போது என்ன ஆகும்னா ஆல்ரெடி அவங்களுக்கு லாஸ் ஆயிட்டு இருக்கு, கூட சுத்தமா இன்டேக்கும் இல்லாகும் போது இன்னமும் ஜாஸ்தியா டீஹைட்ரேட் ஆகி அது மூலமா குழந்தையோட ரத்த ஓட்டமே வந்து கம்மியாகி ஷாக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிஷன்ல குழந்தைங்க வர்றதுமே வந்து ரொம்ப common. So at the earliest நீங்க வந்து அந்த குழந்தையோட டயரியாவை கண்ட்ரோல் பண்ணணும் ஆர் அந்த குழந்தைங்க காம்ப்ளிகேஷன் ஆகாம இருக்கணும் அப்படின்னா நல்லா வந்து ரீஹைட்ரேட் பண்ணணும். It could be either in the form of any liquid. நம்ம வீட்லயே வந்து நார்மலா தண்ணியே நிறைய கொடுக்கலாம், இல்ல இளநீர் தண்ணி கொடுக்கலாம், ORS கொடுக்கலாம். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் ஆகாம பார்க்கணும்னா நல்லா ப்ராப்பரா வந்து ஹைட்ரேட் பண்ணணும். நீங்க உங்க குழந்தைக்கு வந்து டயரியா ஆயிட்டே இருக்குன்னா யூஸ்வலி வந்து மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா டயரியா வந்து வைரல் டயரியா தான் இருக்கும். ஸோ வைரல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 4 to 5 days இருந்துட்டு ஆட்டோமேட்டிக்காவே செட்டில் ஆயிடும். இதுவே பாக்டீரியல் டயரியாவா இருந்ததுன்னா குழந்தை வந்து பிளட் ஸ்டெயின்டா போகலாம். அண்ட் குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லாவும் டயர்டாவும் ஆயிடலாம். ஸோ உங்க குழந்தை ஆக்டிவா இருக்கு, நல்ல யூரின் அவுட்புட் நல்லா இருக்கு, அண்ட் இன்னொன்னு நீங்க பார்க்கும் போதே தெரியும் டீஹைட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை ரொம்ப டல் ஆயிடும், கண் எல்லாமே உள்ள போயிடும், ஸ்கின் எல்லாமே ஒரு மாதிரி ட்ரையா சுருங்கி போயிடும், அண்ட் குழந்தை சுத்தமா சாப்பாடு எதுவுமே எடுக்காம இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க டாக்டர் கிட்ட நீங்க கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். அதர்வைஸ் குழந்தை ஆக்டிவா தான் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டினியூஸா நீங்க என்ன பண்ணலாம், உங்க வீட்லயே வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஹைட்ரேட் பண்ணி பாருங்க. பட் இந்த வார்னிங் சைன்ஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாம் பாப்பா வாமிட் பண்ணிட்டே இருக்கு, இல்லைன்னா வந்து ரொம்ப டல்லா இருக்கு, யூரின் அவுட்புட் சரியா இல்லை, சரியாவே சாப்பாடு எடுக்கலைன்னா அப்ப கண்டிப்பா நீங்க you should take to the doctor. வயிற்றுப்போக்கு நான் சொன்ன மாதிரி வைரல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. வைரல் வந்து ஆட்டோமேட்டிக்கா 3 to 4 டேஸ்ல அதாவே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிடும். இதுவே பாக்டீரியல்லா இருந்தது அப்படின்னா இந்த பிளட் போகும், குழந்தை சொன்ன மாதிரி ரொம்ப டல்லாவும் டயர்டாவும் இருக்கும். அப்போ அதுக்கு நம்ம தேவைப்பட்ட ஆன்டிபயோட்டிக் போடணும். பட் இதெல்லாமே வந்து நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா பாப்பாக்கு வந்து ஹைட்ரேஷனை கரெக்ட் பண்றது தான் first main treatment. So home available fluids, ஓகேங்களா? ஸோ ஹோம் அவைலபிள்னா நம்ம வீட்லயே வந்து நல்லா காய்ச்சி நல்லா ஆற வச்ச தண்ணி, அதுலயே கொஞ்சம் சால்ட், ஒரு spoon of salt and sugar வந்து ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ரேட்டடா இருக்கும். இல்லைன்னா WHOட ரெக்கமெண்டட் ORS packet அவைலபிளா இருக்கும். ஸோ அது கவர்மெண்ட்லேயே கிடைக்கும், ப்ரைவேட்லேயும் கிடைக்கும். ஸோ அந்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ஆஃப் வாட்டர்ல, அதாவது வார்ம் நல்லா ஹீட் பண்ணி கூல் பண்ண வாட்டர்ல ஒரு ஃபுல் பேக்கெட்டை போட்டு நீங்க அதவே ஸ்டோர் பண்ணி 1 டே வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். அதுவே உங்க குழந்தைங்களுக்கு ரெகுலர் கண்டினியூஸா அப்பப்போ லூஸ் மோஷன் ஆன ஒரு ஒரு எபிசோடுக்கு அப்புறமும் நீங்க கொடுக்கும்போது பாப்பாவோட ஹைட்ரேஷனை நீங்க மெயின்டைன் பண்ணலாம். அது தவிர்த்து இளநீர் கொடுக்கலாம். வீட்லயே நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஜூஸ் கொடுக்கலாம், but without adding sugar. So இந்த மாதிரி நீங்க வந்து ஹைட்ரேஷனை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணலாம். அதுலயே செட்டில் ஆயிடும். But in spite of that உங்களுக்கு லூஸ் மோஷன் கண்ட்ரோல் ஆகாம இன்னும் அப்படியே ஜாஸ்தி இருக்குன்னா உங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. அவங்க ஒரு சில கண்ட்ரோல் பண்றதுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ எந்த டயரியுமே வந்து அப்ரப்டா நிறுத்தக்கூடாது, நிறுத்தவும் முடியாது. ஸோ ஒரு சில மெடிசன்ஸ் கொடுத்து நம்ம என்ன பண்ணணும், அதை ஒரு 3 to 4 days வந்து ஒரு ஆஃப் பீரியட்ல வந்து கிராஜுவலா வந்து கம்மி பண்ணலாம். ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன் வரப்ப தேவைப்பட்டா அவங்களுக்கு IV fluids, அதாவது நரம்பு வழியா வந்து ட்ரிப்பு மாதிரி போட்டு அந்த ஹைட்ரேஷன் கரெக்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அது அந்த குழந்தையோட எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, எந்த அளவுக்கு டீஹைட்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கறத பொறுத்து அந்த குழந்தைங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து மாறும். டயரியாக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல ஆல்ரெடி அவங்களோட குடல் எல்லாமே வந்து கொஞ்சம் இது இன்ஃபெக்டடாகவும் கொஞ்சம் லோ ஃபங்க்ஷனிங்ல இருக்கிறதுனால ஈஸியா டைஜஸ்டபிளான ஃபுட்டு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த டைம்ல அதுக்காக நீங்க குழந்தைய வந்து பத்திய வைக்கணும்ல அவசியம் கிடையாது. நீங்க ஹோம்லயே கொடுக்குற எல்லா ஃபுட்ஸுமே கொடுக்கலாம். ப்ரொவைடட் கொஞ்சம் ஆயில் கம்மியா இருக்கணும், ஸ்பைஸ் கம்மியான ஃபுட்டா இருக்கணும். ஸோ இதில் பேர் வந்து லூஸ் மோஷன் வந்து வெறும் கஞ்சி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா ஆக்சுவலி ஆல்ரெடி அந்த குழந்தைங்களுக்கு நிறைய லாஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த டைம்ல நீங்க வெறும் பிளான் டயட் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதிய நியூட்ரிஷன் அந்த குழந்தைங்களுக்கு அந்த டைம்ல கிடைக்காது. ஸோ நீங்க வீட்டுல கொடுக்குற எப்பவும் போல இட்லி சாப்பாடு என்ன கொடுக்குறீங்களோ அது எல்லாமே கொடுக்கலாம். மேபி குழந்தைக்கு கொஞ்சம் பசி இல்லாம இருக்கிறதுனால அங்க எடுக்கிற குவான்டிட்டி கம்மியா இருக்கும். பட் நீங்க வந்து ஒரு ஃப்ரீக்வெண்டா ஷார்ட் ஃபீட்ஸா, அதாவது நீங்க ஒரே டைம்ல ஒரு நாளைக்கு 3 வேளைன்னு கொடுக்குற ஃபுட்டை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு ஒரு நாளைக்கு 6 வேளை அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜியும் இருக்கும். ஸோ அதோட சேர்த்து நல்ல ப்ராப்பர் ஹைட்ரேஷன் நீங்க கொடுக்கணும். அதாவது சொன்ன மாதிரி நல்லா ஃப்ளூயிட்ஸ் நிறைய இருக்கிற ஃபுட்ஸா நீங்க ரெகுலரா கொடுத்தீங்கனாலே போதும். எதுவுமே பெருசு அவுட் சைட் ஃபுட்டு கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஸோ ஹோம்ல நீங்க கொடுக்குற ஃபுட்ஸ் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃப்ளூயிட்ஸ் நிறைய கொடுத்தீங்கனாலே போதும். எந்த பத்தியமோ இல்லை ஸ்பெஷல் ஃபுட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.